இது டென்மார்க்கில் மான் காடு, சரியா? ஃபுல்லாக மானுகள் பார்க்கலாம். மானுகள் எல்லாம் கிட்ட கிட்ட வரும் ஆக்களுக்கிட்ட. பாருங்க, இங்கே பாருங்க, மானெல்லாம் கிட்ட வரும், நிற்கும் எங்களோட. இங்கே பாருங்க, மானுகள் எல்லாம் ஆக்களோட சேர்ந்து இருக்கும். ஒரு பெரிய ஒரு காடு மாதிரி செய்து வச்சுக்கினா டூரிஸ்ட் ஆக்கள் ஃப்ரீயாக வரலாம். இந்த ஃப்ரீயாக வரலாம் டூரிஸ்ட் ஆக்கள். இங்கே பாருங்க, நான் தொடுறேன் மானை பாருங்க, ஓடாது. அப்படி மக்களோட மக்களோட இணைஞ்சிருக்கு மான். மான் இங்கே பாருங்க, நான் தொடுறேன். இங்கே பாருங்க, இன்னும் வந்துட்டு போகுது என்னோட கையில். ஹாய் ஹாய், நிறைய மானுங்க இருக்குது காடு ஃபுல்லாக. ஆக்கள் எல்லாம் இருக்கணும் பாருங்க. இது டென்மார்க்கில் வடிவான ஒரு இடம். டூரிஸ்டாக வர ஆக்கள் நிறைய பேர் வருவாங்க இங்கே இந்த காட்டுக்கு. முந்தி சாப்பாடெல்லாம் கொடுக்கலாம், இப்போ சாப்பாடு கொடுக்கக்கூடாது. ஒரு தரம் கேரட்டுகளெல்லாம் வாங்கி கொண்டு வந்து வருவினம். இப்போ சாப்பாடெல்லாம் கொடுக்கக்கூடாதுன்னு தடை பண்ணிக்கிறாங்க. நல்ல அழகான ஒரு மான் இடம். சம்மருக்கு தான் கூடுதலாக, விண்டருக்கும் வரலாம், குளிர்காலத்துக்கும் வரலாம். சம்மர் வெயில் காலங்கள்லாம் கூட இங்கே வருவாங்க ஆட்கள் நிறைய. பக்கத்தில் பீச், அங்கால பீச் இருக்குது, கடல் இருக்குது. இங்கே பாருங்க, பெரிய ஒரு மான் கொம்போட இருக்குது பாருங்க. ஸ்ரீலங்கால ஏன்டா இதை நீங்கள் உடனே பிடிச்சி சாப்பிட்ருவாங்க இவ்வளோ நேரம் இந்த மானுகளை. இங்கே பாருங்க, இந்த மானுக்காகவே வச்சுக்கணும். மானை பாருங்க, இவ்வளோ பெரிய எத்தனை பழைய மானுட்டு பாருங்க. இது வயது கூடின மான் தானாகவே படுத்துருக்கு. இங்கே மிருகங்களுக்கு சரியான பாசம் வைப்பாங்க. மனுஷனை விட மிருகங்களுக்கு தான் இங்கே கூடுதலான பாசம் கிடைக்கும். நல்ல வடிவான அழகான சிட்டி. ஆனால் இது கிட்டத்தட்ட ஒரு 6-7 கிலோமீட்டர் நடக்கணும் இந்த காட்டுக்கு. அது அடைச்சி ஃபுல்லாக காடு, பெரிய மரங்களை பாருங்க. இந்த மரம் எப்பயாவது பார்த்துருப்பீங்க, இந்த பெரிய மரம். இந்த மரம் பாருங்க, எத்தனை வருஷம் பழசு பாருங்க. இந்த மரத்தின் வளர்த்தி அந்த மரத்தின் அடியை பாருங்க, என்னாலேயே கட்டி பிடிக்கல. அது அவ்வளோ பெரிய மரங்கள், கன வருஷமாக இருக்குது. கிட்டத்தட்ட நான் நினைக்கிறேன் இது ஒரு 50-60 வருஷம் இது செய்திருப்பாங்க இந்த காடு. பாருங்க, மான் ஃபுல்லாக மான் தான். மான் பண்டி, காட்டு பண்டி இருக்குதுல்ல, மானும் காட்டு பண்டியும் தான். இந்த குட்டி மான் இருக்குதுல பாருங்க, குட்டி மான் ஒன்று நிற்கிது, குட்டி போட்டுருக்கு. ஃபுல்லாக மான் தான். பார்த்தீங்களா, எல்லாம் நிறைய ஆட்கள். அழகிய இடம் டென்மார்க்கின்ற அழகான ஒரு இடம். மரங்களை பாருங்க, இவ்வளோ பெருசு. அதோட வளர்த்தியை பாருங்க, மரத்தின் வளர்த்தியை.
மரங்கள் எல்லாம் கீழே அப்படியே வெட்டி விட்டு இருக்கிற மான் எல்லாம் சாப்பிட்டு அப்படியே இந்த இயற்கையான ஒரு காடு, இயற்கையான காடு. எது கெமிக்கலும் இல்லை இங்கே. பொலித்தீன் பேக்குகளோ ஒன்றும் போடக்கூடாது. இந்த மான் கொஞ்சம் கூட்டம் இங்கேயே அப்படியே வாழ்கிற மாதிரி செய்கிறாங்க. மக்கள் நடந்து போய் நமக்கு பாருங்க, மக்கள் எல்லாம் நடந்து சில பேர் இருந்து சாப்பிடணும். இங்கே சில பேர் அதில் இருந்து சாப்பிடல. பெஞ்சு எல்லாம் இருக்குது சாப்பிட்றதுக்கு இடம். அழகிய இடம். நாங்கள் ஃபேமிலியாக எல்லோரும் வந்திருக்கிறோம் இந்த காடு பார்க்குறதுக்கு. ஃபேமிலியாக எல்லோரும் வந்திருக்கிறோம் பார்க்குறதுக்கு, காடு பார்க்க.